கட்டுரை காடுகளை பாதுகாப்போம். முன்னுரை. நிலத்தின் ஐவகை பிரிவுகளுள் முல்லையும் ஒன்று. இது காடு, புரவம் எனவும் வழங்கப்படுகிறது. ஒரு நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பங்கு காடாய் இருத்தல் வேண்டும். காடுகள் நாட்டின் அரண் என்பர் சான்றோர். அத்தகைய காடுகளைப் பற்றியும் அதன் பாதுகாப்பை பற்றியும் இக்கட்டுரையில் காண்போம். நீர் வளமும் நில வளமும். காடுகளே மழைக்கு மிக முக்கிய காரணமாக விளங்குகிறது. அடர்ந்த மரங்கள் கொண்ட காடுகளே கார் மேகங்களை குளிர்வித்து மழையை பொழிவிக்கின்றன. மழை இல்லை என்றால் நாட்டில் வளம் ஏது? மழை பெய்யாவிடில் நாட்டில் வறட்சி, பஞ்சம், குடிநீர் தட்டுப்பாடு, தானியங்கள் விளையாமை என பல தீமைகள் விளையும். காடுகளிலுள்ள மரங்களின் வேர்கள் மண்ணில் ஊடுருவி இருப்பதாலேயே மண்ணின் கெட்டித்தன்மை மாறாது இருக்கிறது. மரங்கள் இல்லையென்றால் மண் இளகி ஆங்காங்கே நிலச்சரிவு, புதை மணல் என்ற நிலையாகிவிடும். காட்டு விலங்குகள். பறவைகளின் சரணாலயங்களாகவும் விலங்குகளின் சரணாலயங்களாகவும் விளங்குவது காடுகள். விலங்குகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இயற்கை சமநிலையாக இருக்கவும் உதவுகின்றன. தேனீக்கள், வண்டுகள், பட்டாம்பூச்சிகள் போன்றவை தாவர இனப்பெருக்கத்திற்கு முக்கியமானவை. இன்றைய நிலை. மனிதனின் ஆசைகளும் எண்ணங்களும் மருத்துவம் மற்றும் உணவு தேவைகளும் காடு அழிய காரணமாகும். மக்கள் தொகை பெருக்கத்தினால் குடியிருப்புக்கும் பயிரிட நிலங்களை புதுப்பிக்கவும் கொடிய விலங்குகளிடம் இருந்து பயிர் வகைகளை காக்கவும் காட்டில் உள்ள மரங்களும் விலங்குகளும் அழிக்கப்படுகின்றன.
முடிவுரை. இயற்கை அன்னை உறையும் எழில் இடமாம் காடுகள். காடுகளின் பயனை தெரிந்த நாம் அதனை பாதுகாக்கும் பொறுப்பையும் ஏற்க வேண்டும். நல்ல காற்றையும் மழையையும் உணவையும் தந்து வாழ வைக்கும் காடுகளை பாதுகாத்து பதில் நன்றியை செலுத்துவோம்.